கோவையில் சர்வதேச பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற கால்பந்து போட்டியில் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாணவர்களின் விளையாட்டுத் திறனை வளர்த்துக் கொள்ளவும் பள்ளிகளிடையே நட்புறவை ஏற்படுத்தவும் சர்வதேச மற்றும் CBSE பள்ளிகளுக்கிடையே ஆண்டுதோறும் வாலிபால், கால்பந்து, த்ரோபால், கொக்கோ, வளையப்பந்து, டேபிள் டென்னிஸ், செஸ், யோகாசனம், கேரம், ஸ்கேட்டிங் உள்ளிட்ட தடகள போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக சர்வதேச பள்ளி மாணவர்களுக்கான கால்பந்து போட்டி காளப்பட்டி பகுதியில் அனன் சர்வதேச பள்ளியில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளை பள்ளியின் தலைவர் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். மண்டல அளவில் 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த போட்டிகளில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். 14 மற்றும் 17 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டிகளில் பந்தை லாவகமாக அடித்து மாணவர்கள் கோல் அடிப்பதில் ஆர்வம் காட்டினர். இதுகுறித்து அனன் பள்ளியின் முதன்மை முதல்வர் சந்திரசேகரன், முதல்வர் நந்தகுமார் ஆகியோர் கூறுகையில், மாணவர்களின் விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக போட்டிகள் நடைபெறுவதாகவும், 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த போட்டிகளில் முதல் நாள் சர்வதேச பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகளும், 2 மற்றும் 3வது நாள் சகோதயா கூட்டமைப்பு பள்ளி மாணவர்களுக்கும் போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக தெரிவித்தனர்.
சந்திரசேகருங்க, சீனியர் பிரின்சிபல். நந்தகுமார் சார் பிரின்சிபலுங்க. நம்ம இந்த அனன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் இந்த 3 நாள் வந்து ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடக்குது. ஃபஸ்ட் டே வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கான டோர்னமெண்ட் நடக்குதுங்க. ஒரு 54 டீம்ஸ் வந்திருக்காங்க வித் டிஃப்ரெண்ட் ஏஜ் கேட்டகரிஸ். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நாளைக்கு ஒரு 75 டீம்ஸ் வராங்க. அது வந்து சகோதயா கோயம்புத்தூர் CBSE schools அசோசியேஷன்லேருந்து அண்டர் 12 டோர்னமெண்ட் நாளைக்கும் நாளான்னைக்கும் நடக்குதுங்க. அதுலேயும் நல்ல பார்ட்டிசிபேஷன் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப பேரண்ட்ஸும் சரி ஸ்கூல்ஸும் சரி இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவும் இருக்குது கவர்மெண்ட்டில் சீட்ஸில், தமிழ்நாடு கவர்மெண்ட் சீட்ஸ்லேயும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சீட்லேயும் சரி. ஸ்போர்ட்ஸில் வந்து டிஸ்ட்ரிக்கோ ஸ்டேட்டோ விளையாடினா அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாம் நிறைய விரும்புகிறாங்க. ஸோ பார்ட்டிசிபேஷன் வந்து நல்லாயிருக்கு. ஸ்கூல்ஸும் மோட்டிவேட் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸும் மோட்டிவேட் பண்ணுறாங்க.